அன்பு நண்பர்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைக்கு வந்து ஜனவரி இருபத்தி ஆறு இந்திய வரலாற்றில் ஒரு முக்கியமான நாள். ஏனென்றால் இன்றைக்குத்தான் இந்தியா ஒரு முழுமையான குடியரசாக மாறியது. அந்நியர்கள் நம்மை ஆண்டு கொண்டிருந்தார்கள். அந்த வெள்ளைக்காரர்களை வெளியேற்றிவிட்டு நமக்கு ஒரு விடுதலை கிடைத்தது. அந்த விடுதலை கிடைத்த பிறகு நம்மை நாமே நமக்காக எப்படி ஆள்வது என்பது குறித்து ஜனநாயக முறைப்படி எப்படி நமது நாட்டை முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்பதற்காக பல்வேறு சட்ட திட்டங்களை இயற்றி அவை அனைத்தையும் ஒருங்கிணைத்து ஒரு முழுமையான குடியரசாக மாறிய நாள்தான் இந்த ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் நாள். ஒவ்வொருவரும் தங்கள் அலுவலகங்களிலும் சரி, வீடுகளிலும் சரி, தாயின் மணிக்கொடியை பட்டொளி வீசி பறக்கச் செய்து மகிழ்கிறார்கள். அதை போலவே அரசும் பல்வேறு கொண்டாட்டங்களை கொண்டாடி வருகிறது. தில்லியிலானாலும் சரி, மாநிலங்களிலானாலும் சரி, தலைநகரங்களிலானாலும் சரி, நமது சாதனைகளை, நமது பழங்கலைகளை நமக்கு நினைவூட்டும் வகையில் பல்வேறு சா வண்டிகளை எல்லாம் கொண்டு வந்து கலை நிகழ்ச்சிகளை நடத்தி ஒரு பெரிய ஊர்வலமாக அதை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்படி மகிழ்ச்சியுடன் நாம் கொண்டாடி வருகின்றோம். நமது நாட்டில் வெள்ளைக்காரனை வெளியேற்றியதால் நாம் இதை குடியரசு தினமாக கொண்டாடுகின்றோம். ஆனால் உலகத்தில் இருக்கின்ற வேறு ஒரு நாடு ஆஸ்திரேலிய நாடு. அந்த ஆஸ்திரேலிய நாடு இன்றைக்கு ஆஸ்திரேலிய நாளாக, ஆஸ்திரேலிய திருநாளாக அவர்களும் கொண்டாடி வருகின்றார்கள். ஆனால் நமக்கும் அவர்களுக்கும் உள்ள வேறுபாடு என்னவென்றால், நாம் வெள்ளையர்களை வெளியேற்றிவிட்டு மகிழ்ச்சியை கொண்டாடினோம். ஆனால் அவர்கள் வெள்ளையர்கள் அவர்கள் நாட்டிற்கு வந்து அதை ஒரு நாடாக அங்கீகரித்து ஆஸ்திரேலியா என்ற பெயரை எல்லாம் ஆஸ்திரேலியாவாக்கி அதை ஆண்டு கொண்டார்கள். ஸோ அந்த ஆஸ்திரேலிய தினம் உருவானதை ஒட்டி அவர்கள் இதை ஒரு ஆஸ்திரேலிய தினமாக கொண்டாடி வருகின்றார்கள். அவர்களுக்கு ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழாம் ஆண்டு அந்த ஆஸ்திரேலிய நாடு உதயமானது. எனவே அவர்கள் கொண்டாடி வருகின்றார்கள். நாம் விடுதலை பெற்றதற்காக கொண்டாடி வருகின்றோம். அவர்கள் அந்த காலனி ஆதிக்கம் வந்ததற்காக, நாடு உருவாக்கியதற்காக அவர்கள் கொண்டாடி வருகின்றார்கள். அங்கேயும் அவர்கள் தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி பல்வேறு முந்தைய நாகரிகங்களை, கலாச்சாரங்களை எல்லாம் நினைவு கூர்ந்து அதை கொண்டாடி மகிழ்கின்றார்கள். ஆனால் அங்கேயும் சில எதிர்ப்புகள் இருக்கதான் செய்கிறது. இந்த அடிமைப்பட்டதற்கான அடையாளமாக இந்த ஆசிரியர் நாளை கொண்டாட வேண்டுமா என்று அவர்களுக்குள்ள என்ன வேறுபாடுகள் எல்லாம் இருக்கின்றன. இருந்தாலும் அவர்கள் மகிழ்ச்சியுடன் கொண்டாடி வருகின்றார்கள். ஸோ இரண்டு நாடுகளுக்குமே இன்று ஒரு மிக முக்கியமான நாள். உங்கள் அனைவருக்கும் மீண்டும் எனது குடியரசுத் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.